Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இன்றைக்கி என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் mutton briyani ரெசிபி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஈஸியான மெத்தடில் எப்படி குக்கரில் சீரக சம்பா அரிசியை வச்சு எப்படி குழையாமல் பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி அதுக்கு நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். முதல்ல மஞ்சள் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு குக்கரில் மாற்றிட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் உப்பு சேர்த்து மட்டன் மூழ்கிற அளவுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மட்டனை 80% வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு பெரிய குக்கர் அடுப்பில் வச்சு அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே 2-3 டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துருக்கேன். மட்டன் பிரியாணிக்கு ஆயிலை கம்மியாக ஊற்றினா போதும். ஏன்னா நம்மளுக்கு மட்டன்லேயே கொழுப்புலேருந்து நம்மளுக்கு நிறைய எண்ணெய் தன்மை கிடைக்கும். அதனால் எண்ணெயை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். எண்ணெய் சூடானதும் அதில் நான் 5 கிராம்பு, 5 ஏலக்காய், 2 துண்டு பட்டை, ஒரு ஜாவித்திரி போட்டிருக்கேன். நான் இந்த ஜாதிப்பூ வந்து பிரியாணிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். எங்களுக்கு அது பிடிக்கிறனால நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதை தவிர்த்துக்கலாம். இதிலே ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பையும் போட்டு பொரிய விட்டுட்டு நீல வாக்கில் கட் பண்ண 200 கிராம் பெரிய வெங்காயத்தையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிடணும். எவ்வளோத்துக்கு வெங்காயம் வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணிக்கு டேஸ்ட் இருக்கும். இதில் மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கோம். ஏற்கனவே 1 டேபிள் ஸ்பூன் கறியில் போட்டிருக்கு, அதனால் இதில் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு 2 பச்சை மிளகாய் போட்டு அதை பச்சை வாசனை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதை நல்லா வதக்கிட்டு அது கூட ஒரு கைப்பிடி நிறைய புதினா போட்டு புதினாவும் நல்லா வதங்கின பிறகு ஒரு 150 கிராம் தக்காளியை போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயம் அளவை விட கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம இதில் தயிர் சேர்ப்போம், நல்லா புளிப்பு கரெக்டாக இருக்கும். தக்காளி கம்மியாக சேர்த்து அதையும் நல்லா தக்காளி கரையிற வரைக்கும் வதக்கிட்டு இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்லா மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு கிளறி விடணும். இந்த மசாலாக்கள்லாம் எண்ணெயோடு நல்லா கலந்து நல்லா வெந்து எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த மசாலாலாம் போட்ட உடனே அடுப்பை வந்து ஓரளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் மாற்றி நல்லா ஸ்லோவாக கிளறி விட்டு அதை வேக வைக்கணும். ரொம்ப ஹையில் வச்சு கிளறினீங்கன்னா சில நேரத்தில் நம்மளுக்கு நல்லா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் தீஞ்ச வாடை வந்துடும். அப்புறம் பிரியாணியோட டேஸ்ட்டே ஸ்பாயில் ஆயிரும். அதனால் பிரியாணி செய்கிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பொறுமை வேணும். எவ்வளோத்துக்கு பொறுமையாக அந்த மசாலா வேக வைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னோடய சொந்த எக்ஸ்பீரியன்ஸில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. இப்போ நல்லா மசாலா வெந்து எண்ணெய் பிரிஞ்சதும் அதில் வேக வச்ச மட்டனை சேர்த்துருக்கேன். மட்டனில் நல்லா மசாலா கோட்டாகிற அளவுக்கு அதை நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணணும்.
குக்கரில் வேக வைக்கும் போதில் 80% தான் வேக வச்சு எடுக்கணும். அப்போனா தான் நம்ம இந்த மசாலாவில் போட்டு வேக வைக்கும் போதில் நல்லா மட்டனுக்குள்ளே மசாலாலாம் இறங்கி டேஸ்ட்டு மட்டன்லேயும் சூப்பராக இருக்கும். இந்த சமயத்தில் ஒரு கைப்பிடி நிறையா மல்லி இலையும் போட்டு நல்லா கிளறிட்டு பிரியாணிக்கு தேவையான தண்ணி இப்போ சேர்த்துக்கணும். இதில் வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியும் அளவு எடுத்துக்கிடணும். நான் இன்றைக்கி அரை கிலோ அரிசி எடுத்திருக்கேன். எனக்கு 3 டம்ளர் வரும். அப்போ ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் தண்ணி கணக்கில் நான் மட்டன் வேக வச்ச தண்ணியையும் சாதா தண்ணியும் கலந்து ஊற்றிருக்கேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இது வரைக்கும் வெந்ததுலேயே மட்டன் வந்து ஒரு 95% நல்லா வெந்துடும். மீதி ஒரு 5% இனிமேல் நம்ம தம் போடுவோம்ல, அப்போ நல்லாவே பசுமையாக வெந்துடும். முதல்ல நம்ம பசுமையாக வெந்துட்டோன்னா எலும்பும் கறியும் பீஸும் தனித்தனியாக போயிடும். அதனால தான் 80% வேக வைக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். தண்ணி நல்லா கொதித்ததும் 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியை சேர்த்து லைட்டாக கிளறி விட்டு கொஞ்சம் கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சோண்டு புதினா இலை தூவி விடுறேன். இது விருப்பம் இருந்தால் நீங்கள் தூவி விடலாம். இது கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ அரிசி போட்ட பிறகு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அரிசியும் தண்ணியும் சம அளவில் கலந்து வரும். இந்த மாதிரி இந்த ஸ்டேஜ் தான் நம்மளுக்கு குக்கரில் தம் போடுறதுக்குள்ள கரெக்டான ஸ்டேஜ். தண்ணி அதிகமாக நிற்கக்கூடாது, இல்லை அரிசியும் ரொம்ப தெரியக்கூடாது. இப்போ ஒரு 2 டீஸ்பூன் நெய்யை சும்மா வாசனைக்காக கொஞ்சம் போட்டு குக்கரை மூடி நல்லா சிம் பண்ணிடணும். நான் இவ்வளோ நேரம் பெரிய பர்னரில் பண்ணியிருந்தேன். இப்போ சின்ன பர்னருக்கு இருக்கிறதுலே சின்ன பர்னரில் மாற்றி நல்லா சிம் பண்ணி 8 to 10 நிமிஷம் அடுப்புலேயே இருக்கணும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. இப்போ குக்கரில் உள்ள எல்லா ப்ரெஷருமே நல்லாவே ரிலீஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் குக்கரை செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சுட சுட ஆவி பறக்க mutton dum briyani சீரக சம்பா அரிசியில் உங்களுக்கு உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. நீங்கள் தோசை கல்லில் வைக்கணும், மேலே சுடு தண்ணி வைக்கணும்னு அப்படி எந்த இதுவும் இல்லை. குக்கரில் இவ்வளோ ஈஸியாக பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். 100% கேரண்டி நான் கொடுக்குறேன். குக்கர் கண்டிப்பாக அடி கனமான பாத்திரமாக இருக்கணும். சும்மா லைட் வெயிட்டில் உள்ள குக்கர்னால் நீங்கள் தம் போடும் போச்சில் உங்களுக்கு மேபி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. எனக்கு வந்து குக்கர் நல்ல வெயிட்டாக இருக்கிறனால ஒரு துளி கூட நம்மளுக்கு அடி பிடிக்காது. 8 to 10 நிமிஷத்துக்குள்ளே ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே விட்டுறாதீங்க. இதே மெத்தடில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அப்புறம் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்குன்னு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் சொல்லவே மாட்டாங்க. அதே போல் இதில் ஒரு சின்ன குறிப்பு என்னென்னா, மட்டன் கழுவும் போச்சுல கண்டிப்பாக மஞ்சள் தண்ணியில் ஒரு கொஞ்ச நேரம் ஊற வச்சு கழுவுங்க. மட்டன் உள்ள கவிச்ச வாடை போயிடும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. எனக்கு பிடிச்ச பிரியாணி ரெசிபியை இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து பார்த்தா அத்தனை நல்லுள்ளவங்களுக்கும் என்னோட நன்றிகள். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.